ஏய், என்னடா தலையை சீவுறது கலைக்கிறது மறந்துகிட்டு இருக்க? கஸ்டமர் எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்கல்ல, இந்த டீ எடுத்து கொண்டு குடுறா.
யோ, சும்மா கூவாதையா. இன்னைக்கு நம்ம தலைவர் ரஜினி படம் ரிலீஸ் ஆகுதுல்ல?
ஆமா.
தேட்டர் போய் கலக்க கலக்க வேணாம்.
ஐயோ,
அதான் செட்டப் பண்ணிட்டு இருக்கேன். சீக்கிரம் டீ போடியா.
ஏண்டா தினமும் 2 டீ எடுத்துன்னு போற, ஒரு மணி நேரம் கழிச்சு வர்ற, எங்க போற, யாருக்குடா கொண்டு குடுக்குற?
யாருக்கா? யோ, தெரிஞ்சா பாய்லரையும் பால் சட்டியும் போட்டுட்டு ஓடிடுவேன். பெரிய மனுஷங்கய்யா, பெரிய இடம்.
உங்ககிட்ட பேசி மாளாதே. இந்த டீ முதல்ல நீ இந்த இடத்த விட்டு போ.
சார், எனக்கு எல்லாமே தெரிஞ்சு போச்சு. ஊருக்கு ஒதுக்க போறமா யாருக்கும் தெரியாம டென்ட் போட்டு தங்கிருக்கீங்களே, அது ஏன்னு எனக்கு தெரியும். உங்களை பத்தி யார் கேட்டாலும் மூச்சு விடக்கூடாதுன்னு ஏன் சொன்னீங்கன்னு எனக்கு தெரியும்.
டேய், என்னடா சொல்ற?
நீங்க ரெண்டு பேரும் திருடுங்க, குடிக்கிற போலீஸுங்க தானே?
மாமு, கொஞ்ச நேரத்துல டீ வயித்த கலக்கிடுச்சு.
இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்னு பாத்தீங்களா? இதோ பாருங்க.
மாமு, போட்டோல லட்டு லட்டா இருக்கும் மாமு. நமக்கு தெரியாம எடுத்தது எப்படி இருக்க? போஸ் கொடுத்து எடுத்தா எப்படி இருக்கும்?
இந்தடா உன் டீ காசு.
ஏண்ணே, ஒரு ரூபாய்க்கு டீ சாப்பிட்டு 100 ரூபாய் குடுக்குறீங்களே, என்கிட்ட சில்லறை இருக்குமாண்ணே? ஒரு நாளைக்கு மொத்தமா வசூல் பண்ணிடுறேண்ணே.
மாமு, அட்டையிலேயே போட்டான் மாமு. போலீஸ் உடையில் கொள்ளை. போலீஸ் உடையை அணிந்து கொண்டு போலீஸ்காரர்களை ஏமாற்றி விட்டு பொதுமக்களிடம் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இவைகளை செய்து வரும் இவர்களை போலீசார் இன்னும் பிடிக்காமல் இருப்பது ஏன்? அப்படியே போட்டிருக்கான் மாமு.
மச்சி, இந்த பத்திரிகை ஆசிரியர் யாரு, அவன் அட்ரஸ் என்னன்னு பாரு.
தாங்கள் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேற எதுவும் இல்லை.
உங்க பேர் என்ன?
சார், என் பேர் மச்சி, இவன் பேர் மாமு.
டேய், பொய் சொல்லாதடா. இப்பதானே உண்மையை சொல்றேன்னு சத்தியம் பண்ணோம். சார், என் பேர் மச்சி, என் பேர் மாமு சார்.
கேட்கிற கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்லணும்.
பதில் சொல்ற மாதிரி கேள்வி கேளுங்க.
உங்க உண்மையான பேர் என்னன்னு கேட்டேன்.
சார், இந்த பேர் ஊர்ல எதுக்கு சார்? இந்த எலெக்ஷன்ல ஓட்டு போடுறதா சார் அதெல்லாம் தேவை. எவனோ கொள்ள அடிக்கிறதுக்கு நாங்க எதுக்கு சார் ஓட்டு போடணும்?
அதைத்தான் நாங்க பண்றோமே.
Order, order.
Your honour, இவர்கள் மீது சாட்டப்பட்டுள்ள குற்றங்கள். That's all your honour.
நீங்க இந்த குற்றங்களை எல்லாம் ஒத்துக்கிறீங்களா?
அட நீங்க ஒண்ணு சார், நாங்க செஞ்ச குற்றத்துல பாதியை தானே அவர் படிச்சாரு. மீதி
மீதியா? போன ஆடி மாசம் 2ஆம் தேதி பேங்க்ல 5.5 லட்சம் ரூபாய் கொள்ளை அடிச்சோம். அரசாங்க வக்கீல் 4 லட்சம்னு படிச்சாரு. மீதி 1.5 லட்சம் எங்க? அதை உக்காந்துருக்காரு எங்களை பிடிச்சவரு இடம் வாங்கி போட்டிருக்காரு. என்ன நீங்களே கேளுங்க.
Order, order. இந்த வழக்கை பற்றிய தீர்ப்பை இம்மாதம் 10ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கிறேன்.
ஒரு நாளைக்கு மொத்தமா வசூல் பண்ணிடுறேனே.
மாமு, என்னைக்காவது ஒரு நாள் மொத்தமா வசூல் பண்றேன்னு சொன்னால
பண்ணிட்டா?
டிரைவர் வண்டி எடு.
என்ன தீர்ப்பு சொல்லுவாங்கன்னு கவலைப்படுறியா?
ஆனா அது இல்ல மாமு.
பின்ன எது கவலைப்படுற?
அந்த டீக்கார பையன் இருக்கான்ல, நம்மளை காட்டி கொடுத்தான். அதை பத்தி கூட எனக்கு கவலை இல்ல. நம்மளால 50,000 ரூபாய் சம்பாரிச்சான், அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. ஆனா நம்மளை பார்த்த உடனே அந்த கூலிங் கிளாஸ தொடச்சி சுழட்டி சுழட்டி போட்டான் பாத்தியா, அதை நினைக்கும் போதுதான் சிரிக்காத மாமு, வயிறு எரியுது.
இந்த நேரத்துல நம்மள யார் நினைக்கிறா? தண்ணி குடிச்சு. டேய் மாமு, ஏன்டா அழற?
ஒண்ணு இல்லடா, ஒரு நிமிஷம் உன்னை பத்தி தப்பா நினைச்சிட்டேன்டா. கல்லுக்குள்ள ஈரம் இருக்கும், சிப்பிக்குள்ள முத்து இருக்கும் தாடா கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா நம்ம மனசுலயும் பாசம் இருக்குடா. நமக்கும் இந்த மாதிரி அம்மா தங்கச்சி எல்லாம் இருந்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்.
அதுக்கு தான் நம்ம கொடுத்து வைக்கலையேப்பா. ஆண்டவன் நம்ம தலையெழுத்த சரியா எழுதாம விட்டுட்டான். அதுக்கு என்னடா ஆச்சு? உனக்கு நான் இருக்கேன், எனக்கு நீ இருக்க. அதுக்கே நம்ம கொடுத்து வச்சிருக்கணும்டா. அதுக்காக நீ சிச்சி பைத்தியக்காரா, அழாதடா அழாதடா அழாத. ஜெயிலர் சார், குளிக்கிறதுக்கு கூட்டு போறீங்களா? அங்க சோப்பு சீப்பு கண்ணாடி எல்லாம் கிடைக்கல.
கண்ட கண்ட சோப்பெல்லாம் போட்டா எங்களுக்கு ஒத்துக்காது சார். இந்த சந்தன சோப்பு கிடைக்குமா?
ஏய், இன்னும் 10 நாள்ல மேல போறீங்க, உங்களுக்கு சோப்பு சீப்பு டவல்லாம் கொடுக்குறோம். வாங்கடா டேய்.
பட்ட பகலி தப்பிச்சு ஓடுறானுங்க. ஜெயிலர் சார், புடிங்க புடிங்க.
அவங்க எல்லாம் ஏன் ஓடுறாங்க தெரியுமா? அவங்கள பாக்குறதுக்கு தெரிஞ்சவங்களும் சொந்தக்காரங்களும் வந்திருக்காங்க. உங்களுக்கு தான் யாருமே கிடையாது. வாங்கடா பிளாட்ஃபார்ம்களா.
பாத்ரூம்ல ஒரே புழுக்கம், ஒரு ஃபேன் போட்டிருக்கலாம்.
ஏ மாம, வழக்கமா உம்முன்னு இருக்க பைய சிரிச்சுக்கிட்டே இருக்கான், என்ன சமாச்சாரம்?
என்னை பார்க்க ஊர்ல இருந்து எங்க அப்பா அம்மா வந்திருந்தாங்க அண்ணே. நான் இன்னைக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? அண்ணே, உங்களுக்கு தெரிய வேண்டாம். நாங்க
மச்சி, இந்த ஜெயில நமக்காக பரிதாபப்படக்கூட ஒரு பையன் இருக்கான்.
போலாமா சார்? இந்தா பெரியவரே தூக்கம்.
மாம, நெத்தில இருக்கிற பட்டைய பார்த்தா நேரா சொர்க்கம் தான் நினைக்கிறேன்.
நீ ஒண்ணும் கவலைப்படாத பெருசு, நாங்களும் பின்னாடியே வரோம்.
கிழவா, சொர்க்கத்துல 2 டபுள் காட் போட்டு வை. என்ன பாக்குற? களம் என்னம்மா புடச்சி நிக்குது பாத்தியா?
ஏண்டா உங்களை மாதிரி நினைச்சுகளாடா என்னையும்? ஊரு பூரா கொள்ளையடிச்சு இரக்கமே இல்லாம ஒரு குடும்பத்தையே கொலை பண்ணிட்டு பச்சை குழந்தைன்னு கூட பார்க்காம கழுத்தை நெரிச்சு கொன்ன பாவிங்கடா நீங்க. ஆனா நான் என் பொண்ண கதற கதற கற்பழிச்சவன என் கையினாலேயே வெட்டி கொன்னுட்டு தூக்குக்கு போறேன்டா. நான் செத்தா அழறதுக்கு பொண்டாட்டி இருக்கு, சொந்த பந்தம் எல்லாம் இருக்கு. என் பணத்தை எடுத்துட்டு போய் கொல்லி வைக்க என் பையன் இருக்கான்டா. நீங்க செத்தா வெளியில இன்னொரு தீபாவளி தாண்டா கொண்டாடுவாங்க. உங்க பணத்தை வாங்கவோ கொல்லி வைக்கவோ எவன்டா இருக்கான்? அனாத நாய்ங்களா. சாவுறதுக்கு முன்னாடி செஞ்ச பாவத்துக்கு பிராயச்சித்தம் தேடுங்கடா. மானம் உள்ளவன் ஜெயிலுக்கு வரக்கூடாது, வந்தா உயிரோட வெளியே போக கூடாது.
டேய், நாங்களும் வந்ததுல இருந்து பாத்துக்கிட்டே இருக்கோம், சதா அழுதுகிட்டே இருக்கியேடா. அப்படி என்ன வேண்டாம் தப்பு பண்ணிட்டு உள்ள வந்த?
நான் எந்த தப்பும் பண்ணலண்ணே, நான் நிரபராதி.
நிரபராதியா?
ஆமா, நானும் என் மாமா பொண்ணு காவேரியும் உயிருக்கு உயிரா காதலிச்சோம்.
அடேங்கப்பா, லவ்வா? அப்புறம் என்ன, பொண்ணோட அப்பனும் உங்க அப்பனும் அருவாளை தூக்கிட்டு வெட்டு கூத்துன்னு கிளம்பிருப்பாங்களே.
வீணா என் மேல பழிய போட்டு உள்ள தள்ளிட்டாங்கன்னு. நான் அந்த கொலையை செய்யவே இல்லைன்னு, நான் செய்யலன்னு, நான் அந்த கொலையை செய்யலன்னு.
இருக்க போற கொஞ்ச நாள்ல எல்லாருமே நல்லது செய்ய முயற்சி பண்ணுவோம்ப்பா.
சாவுறதுக்கு முன்னாடி செஞ்ச பாவத்துக்கு பிராயச்சித்தம் தேடுங்கடா.
இருக்க போற கொஞ்ச நாள்ல எல்லாருமே நல்லது செய்ய ஆசைப்படுவோம்ப்பா.
என்ன பார்க்கணும்னு சொன்னீங்களாமே, என்ன விஷயம்?
சார், உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும்
சார். அட போங்கய்யா.
சார், இது வரைக்கும் நாங்க செய்யாத அநியாய அக்கிரமம் எதுவுமே இல்லை. எல்லா தப்பையும் நாங்க செஞ்சிட்டோம்.
ஆனா இப்போ சாகறதுக்கு முன்னாடி ஒரு நல்லது செய்யணும்னு ஆசைப்படுறோம்.
நீங்க ரெண்டு பேரும்
சார். நேத்து தான் சார் நாங்க ராஜாவை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அவன் நல்லவன் சார். செய்யாத குற்றத்துக்காக அவன் அந்த கொடுமை அனுபவிச்சுட்டு இருக்கான் சார்.
சார், நீங்க தானே அடிக்கடி சொல்லுவீங்க, 1000 குற்றவாளிகள் வெளியில இருக்கலாம், ஆனா ஒரே ஒரு நிரபராதி கூட உள்ள இருக்க கூடாதுன்னு. சார், எங்களை நம்புங்க சார். எங்களை தூக்குல போடுற நாளுக்கு முன்னாடி நிச்சயமா வந்துடுறோம் சார். தயவு செய்து எங்களை வெளியில அனுப்புங்க sir.
Warden
Sir sir please sir, sir உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன் சார்.
sir, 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 வெளியே அனுப்புங்க சார்.
சாருக்கு முன்னாடி ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு ஆசைப்படுறேன் சார்.
சார், சார், ஒரு தடவை சார், சார் வெளியே அனுப்புங்க சார்.
சார் தயவு செய்து சார், உங்களை ரெண்டு கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன் சார்.
சார், உங்க கையெடுத்து கும்பிடுறேன் சார், வெளியே அனுப்புங்க சார்.
வெளியில அனுப்புங்க சார்.
சார், கெஞ்சி கேட்கிறேன் சார், வெளியே அனுப்புங்க சார்.
சார் ப்ளீஸ், ஒரு நல்ல காரியத்துக்காக தான் சார் உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன் சார். சார் தயவு செய்து எங்களை வெளியில அனுப்புங்க சார்.
நல்ல காரியம் கேட்கிறேன், வெளியே அனுப்புங்க சார். சார் சார், கெஞ்சி கேட்டுக்கிறேன் சார்.
தயவு செய்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்க சார். சார் எங்களை வெளியில அனுப்புங்க சார்.